எங்க அப்பா இருக்கும்போது கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு முன்னால இந்த எம்எல் தெருல தண்ணி வரும், நம்ம இடமெல்லாம் வளம் பெற்றுரும். எங்க அப்பா போயிட்டு 15 வருஷம் ஆகியும் இன்னும் அந்த பணி நிறைவடையல. திரு திசையன்விளை எம்எல்ஏ தெருல இருந்து சிறப்பூர் வரைக்கும் தண்ணி வர்றதுக்கு. அப்போ இந்த 15 வருஷம் இடைப்பட்டாலும் நம்ம போராடி போராடி நீங்க போயிருப்பீங்க இல்லையா? இப்போ அதை ஒரு ஸ்டெப்பாவது மேல வந்திருக்குமா, இல்ல அதே நிலையில தான் இருக்குமா?
கரெக்டான கேள்வி. இது வந்து சொன்ன மாதிரி நீங்க சொன்ன மாதிரி இந்த தினத்தந்தியில வர்ற கன்னித்தீவு மாதிரி தான் இது ஓடிட்டு இருந்து. ஆனா இப்போ ஒரு கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கு. இந்த எம்எல் தேரியில கொஞ்சம் ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் எல்லாமே கடைசியா ஒரு போட்டிருந்தாங்க. அந்த கேஸ் கூட நிவர்த்தியாகி அவங்க ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க, இந்த சைடு இருந்து நாங்கள் இந்த சைடு கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு 3 நாள் பாலம் போட்டு தரணும்னு கோரிக்கை போட்டிருந்தாங்க. அதுல நான் இப்போ சமீபத்துல போய் பார்க்கும்போது ஒரு 3 பாலம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
ஓ.
இன்னும் ஒரு பாலம் வைக்கணும். அப்போ இங்க உள்ள பிரச்சனை சால்வ்.
ம்.
இங்க உள்ள பிரச்சனை என்னன்னு என்னன்னா, அந்த தண்ணி பறந்து விரிந்து செல்லு போற கேத்தாப்புல 63 ஏக்கர்லயும் 123 ஏக்கர்லயும் அவங்க என்ன அதை தயார் பண்ணல. வந்து எப்படி வேணாலும் போ.
ஓ, எங்க வேணாலும் உடைச்சிட்டு போட்டோம், நாங்க எங்க பங்கு விட்டோம்னா விட்டுட்டோம்.
வந்து எங்க வேணாலும் போ, விட்டுட்டோம் அந்த இதுல நீ எங்க வேணாலும் போ அப்படிங்கிற கணக்குலதான் அது இருக்கு.
அப்ப இந்த இடத்த கோரிக்கை நம்ம யார்கிட்ட வைக்கணும்? இதுவும் நம்ம எம்எல்ஏ
இது அவங்ககிட்ட தான். அதை அது ஓரளவுக்காவது அப்படி மட்டப்படுத்தி இந்த மண்ணில் எங்க வேணாலும் போனோம்னா நிலத்துக்குள்ள திருப்பி போயிட்டு அவங்களும் சட்டைக்கு வருவாங்க.
இல்ல, நிலத்துக்குள்ள போயிட்டு தண்ணிக்கு சேர வேண்டிய இடத்துக்கு சேராது இல்லையா?
ஒரு தனிநபர் நிலத்துக்குள்ள போனாலும் கோர்ட்ல போய் தடுக்கிறதுக்குள்ள சக்தி இருக்கு.
கண்டிப்பா
சக்தி இருக்கு. அப்போ ஒரு அரசு அதையும் சிந்திக்கணும், அதை சரி பண்ணணும். அடுத்ததா எம்எல் தேர்ல உள்ள ப்ராப்ளம் மத்த எல்லாம் சால்வ். திம்மராஜபுரம் பாலம், இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நமக்கு ஜீவோ பிரகாரம் 3200 கண்ணாடி தண்ணி வரணும்.
ம்.
ஆனா இந்த திம்மராஜபுரம் பழைய பாலத்துல 1500 600 தான் வந்துடும். அதுக்கு முன்னாடி 3200 கண்ணாடி தண்ணி வர்ற மாதிரி பாலம் கட்டிட்டாங்க. ஊர்காரங்க என்ன சொல்றாங்க, இந்த பாலத்தை உடைக்க விட மாட்டோம், நீங்க புதுசா கட்டியிருக்க பாலத்துல எங்களுடைய இறை நம்பிக்கைக்கான தேர்கள் செல்லாது, அதுல கொண்டு போக முடியாது, அதனால நாங்க இதை உடைக்க விட மாட்டோம்னு இப்போ வரைக்கும் போராடுறாங்க.
ம்.
ஆனா அந்த பாலம் ரொம்ப பழமையா இருக்கு, எப்ப வேணாலும் உடைஞ்சு விடலாம் அப்படி கண்டிஷன்ல இருக்கு. அப்படினாலும் அந்த மக்கள் விட மாட்டேங்கிறாங்க. இன்னொரு பாலம் புதுசா கட்டி தர சொல்றாங்க. ஆனா நாங்க ஆய்வு செய்ததுல அதே புது பாலத்துல போகலாம், மனசு இருந்தால் மார்க்கம் உண்டு, போகலாம்.
ஓ.
அதை திருநெல்வேலி கலெக்டரேட்ட இந்த வாரம் நான் கன்சல்ட் பண்ணும்போது அது கண்டிப்பாக இடிக்கப்படும்.
அந்த ஊர் மகாராஜா ஊர்ல உள்ள மக்கள் தான் மனசு வைக்கணும்.
அந்த மக்கள் கலந்து கூட்டம் எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு கூட்டமா வச்சாங்க. ஓடுனாங்கல்ல மக்கள், இப்பவும் திருப்பியும் தீப்பிடிச்சு எரியிற வீட்டுல இருந்து எப்படி தப்பிச்சு ஓடுவானுவோ அதே மாதிரி ஓடுற நிலவரம். இப்போ இருக்க வெயிலும் தண்ணியும் இல்லைன்னா அடுத்த வருடங்கள் அதுக்கு அடுத்த வருடங்கள் தொகுதிகளும் தான் அதுக்கு என்ன இழக்க போறோங்கிறது.
இப்ப நம்ம வந்து எப்பவுமே உபரி நம்பியே வாழ்றோம் இல்லையா?
ஆமா,
அப்ப நிரந்தரமா நமக்கான தீர்வு என்ன?
இந்த தீர்வுக்கு தான் நானும் எல்லாட்டையும் விட தேடிட்டு இருக்கேன். ஏன்னா 30 வருஷம் 1980ல சடைநேரி, 80ல 80க்கு முந்தைய சடைநேரி 176 கனஅடி, 176 கனஅடி, அதுவும் உபரி நீரா வர்ற மாதிரி தான் சடைநேரி இருக்கிறது.
ம்.
அதுக்கு 1998லயோ 2000லயோ தான் சுப்பராயபுரம் நீட்டிப்பு கால். எது சுப்பராயபுரம் வழியா வந்து பைரவந்துறை புத்தந்துறைக்குள்ள நீட்டிப்பு கால், அப்பமே இருந்து உபரி நீர் தான்.
ம்.
இதுக்கு தான் நான் ஒரு எடுத்துக்காட்டு சொன்னேன்.
ம்.
அரசு ஊழியர்களுக்கு அகலைப்படி அன்னைக்கு இருந்த நிலை என்ன, இன்னைக்கு வாங்கும் திறன் கூடும் அப்படிங்கிற காட்டி அவங்களுக்கு கொடுக்கும். என்னுடைய தேவை திறன் விவசாயிக்கு கூடுது. அந்த விவசாயி மனிதர்கள்
இல்ல, வெயில் சார்ந்தனாலே இப்ப இன்னைக்கு தண்ணி பாய்ச்சா நாளைக்கு நமக்கு வாடி போயிடுது இல்லையா?
வாடி வாடி போயிருது. என்னுடைய குடிநீர் நிலைக்கும் இங்க குடிக்கிற தண்ணி விடுறதுக்கே ஒரு வாரத்துக்கு ஆகுது. குடிக்கிற தண்ணிக்கு அந்த நிலை, குடிக்கிற தண்ணிக்கே அந்த நிலை.
கண்டிப்பா. அதுவும் 5 குடம் தான் 6 குடம் தான் வருது.
அப்போ நீங்க எதுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்? அன்னைக்கு ஒரு அதிகாரி சொல்றாரு, நாங்க அட்வான்ஸ் கார் கொடுத்துருக்கோம். நான் சொன்னேன், பிசானத்துக்கே வழி இல்லை உபரி அட்வான்ஸ் காருக்கு பேசல சார், மனச்சாட்சி இல்லையா உங்களுக்கு அப்படின்னு கேட்டேன். மனச்சாட்சி இல்லையா? அட்வான்ஸ் கார் நாங்க குடிக்கவே கஷ்டப்படுறோம். அப்போ இந்த உபரி நீரில இவங்க ரெகுலர் கால் ஆக்கணும், இல்லாட்டு பிசான மத்தில், அதாவது ஜனவரி பிப்ரவரி மார்ச் வரைக்கும் தண்ணி தர்ற மெத்தட்லையாவது ஆக்கணும். ஒரு அரசு நினைச்சா முடியாததுக்கு எதுவுமே கிடையாது.
இப்போ வந்து நமக்கு மழை நீர் டைம் தானே, மழை பெய்யுற டைம் தானே.
ஆமா,
இந்த டைம்ல அவங்க கொஞ்சம் நமக்கு நிறைய கொடுத்தா நமக்கு சேமிக்கிறதுக்கான வழி இருக்கா?
நிறைய ஆசையம் நிறைய கொடுக்கறதுக்குள்ள ஆப்ஷனே இல்லை மேம். அதை தான் சொன்னேன், சிஸ்டம் சரியில்லைங்கிற ஒரு வார்த்தையை உங்ககிட்டயே பேசிட்டேன்.
ஓ, எல்லாமே போயிடுது. ஓ,
நீங்க எவ்வளவு 1,00,000 கனஅடி தண்ணி கடலுக்கு போனாலும் எனக்கு விடக்கூடிய தண்ணி 300 கனஅடி தான். அதுக்கு தான் பாதை இருக்கிறது. 500 கனஅடி வர்ற இடத்துல பாதை.
இப்ப எந்த இடத்துல நீங்க சரி பண்ண நினைக்கிறீங்க? முதல்ல ஸ்டார்டிங்ல இருந்தே சரி பண்ணணும்.
மொத்த நீர்வழி பாதையே பெர்ஃபெக்டாக கொண்டு வர வேண்டும். அங்க இருந்து விட்டா 90% கடைமடை பகுதிக்கு என்ன வருதோ. இப்ப நீங்க கயத்தாறுல இருந்து கரண்ட் வருது, 240 வோல்டேஜ் அனுப்புறான்னா அது எங்கெல்லாம் அனுப்புறானோ எல்லா இடத்துலயும் ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வச்சு அத்தனை இடத்துக்கு 240.
ம் ம்
அது சிஸ்டம் சரியா இருக்கு.
ஓ, செக் பண்றாங்க. ம்.
அந்த கரண்ட் விஷயத்துல கயத்தாறுல இருந்து அவன் அனுப்புறான், கோயில்பட்டி தூத்துக்குடிக்கெல்லாம் கரண்ட் அனுப்புறான். 240 வோல்டேஜ்னா இடையில ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை போடுறான், திருப்பி அதே சேம் வோல்டேஜை திருப்பி திருப்பி அனுப்புறான்னா சிஸ்டம் கரெக்டா இருக்கு.
அப்ப நமக்கும் இடையில செக் பண்றதுக்கு நிறைய இடம் வேணும். ஆ.
இதுல சிஸ்டம் கரெக்டா இல்லையா? கரை சரியில்லை, உள்ள ஃபுல்லா குப்பைகள் கொட்டப்பட்டு நெகிழி பேப்பர்கள் கொட்டப்பட்டு அது கிளீன் செய்யப்படுறது இல்லை. அதுக்கறவு கொஞ்சம் அதை அகலப்படுத்தினா, ஒரு 1000 1500 கனஅடி அகலப்படுத்தினால் 3 நாள் கடலுக்கு போற தண்ணீரை இங்க அனுப்புனா நாங்க எங்களுக்கு நிறைஞ்சு போகும்.
ஓ, நிறைஞ்சே போயிடும்.
3 நாள்ல 4 நாள்ல அனுப்புனா எங்களுக்கு நிறைஞ்சு போகும்.
அப்ப இது நம்மளை தாண்டி இது அரசியல்.
கண்டிப்பாக அரசியல் வேணும். அவங்க நினைச்சா மட்டும் நல்ல அரசியல்வாதிகள். நான் இப்போ இந்த உபரி நீரை நம்ம நிரந்தர இதாகிறதுக்கு போராடணும். நம்மகிட்ட போராடுற சக்தி இல்லைன்னா கண்டிப்பாக நான்
இல்ல, இப்போ போராட்டம் நம்ம சொல்றோம். இப்பவே நம்ம ஊர்ல யாருமே இப்ப இந்த வயசானவங்க மட்டும் தான் இருக்காங்க, அப்படிதானே?
இந்த விவசாயிகள் தன்னுடைய நகையை வச்சு இப்போ எதையும் அதையும் திருப்ப முடியாம ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இதை பிளாட் ஆகி விட்டலாமா, நமது நிலத்தை பிளாட்.
இப்ப நிறைய பிளாட் போட்டு தானே வச்சிருக்காங்க. நம்ம மாவட்டத்துக்கு இளைஞர்கள் இது தண்ணி வரணும் அப்படின்னா என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
மிக நல்ல கேள்வி. இளைஞர்கள், அதாவது இவங்க எல்லாருமே நமக்கு தண்ணி, ஒரு வீடு இருக்கு, எனக்கு இவ்வளவு தண்ணி இருக்கு போதும் அப்படின்னு நினைக்காம இந்த சமூகத்துக்கும் தண்ணி வேணும். சுத்தமா தண்ணி விட்டுனா என் வீட்லயும் தண்ணி விட்டுரும். அப்போ இதுல நம்மளும் பங்கெடுக்கணும். பங்கெடுத்தால்தான் நம்மளுடைய அடுத்த தலைமுறை, நம்மளுடைய பிள்ளைகள் இங்கு உயிர் வாழும். இல்லை என்றால் இடம்பெயர்ந்து விட. இவங்க எல்லாருக்குமே விவசாயம் காப்பாற்றணும், எல்லாத்துக்கும் நேரம் ஒதுக்கு, உன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு நேரம் ஒதுக்கு, எல்லாத்துக்கும் ஒதுக்கு. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீ இந்த சமூகத்துக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கு. இன்னைக்கு இளைஞர்கள் கொந்தளிச்சா எவ்வளவு பெரிய பாதிப்புன்னு நோவாலத்துல கண்டுபிடிச்சுக்கிட்டோம், இலங்கையில கண்டுபிடிச்சோம், எத்தனை இடத்துல கண்டுபிடிக்கும். அப்போ ஒன்றிணைந்தால் அரசு கூட தவிடுபொடியாகிவிடும் என்பதுதான் நிதர்சன உண்மை.
மெயினா வைக்க வேண்டியது இப்ப நம்ம அரசாங்கத்துக்கு கோரிக்கை. நீங்க ஒரு சராசரி குடி, நீங்க விட விவசாயத்தங்கள் எல்லாத்தையும் விட்டுருவோம். நம்ம மாவட்டத்துக்கு ஒரு சராசரி குடிமகனா, ஒரு விவசாய மகனா நம்ம செய்ய வேண்டிய வேலை என்ன? நீங்க அரசாங்கத்துக்கு வைக்க வேண்டிய கோரிக்கை என்ன?
கேள்வி.
மெயினா காமராஜர் ஐயா ஆட்சி செய்யும் பொழுது நிறைய அணைக்கட்டுகள் கட்டினாங்க. அவங்களுக்கு அந்த காலத்திலேயே நீர் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சுச்சு. அவளை இன்னைக்கு வரைக்கும் நம்ம இதயத்துல சுமக்கோம். பென்னிகுவிக், ஜான் பென்னிகுவிக் அவங்க எந்த தேவையில்லை, எங்கேயோ இருந்து வந்து இங்க இந்த மக்களுக்கு தண்ணி தேவை அப்படிங்கிறதுனால அதை செஞ்சாங்க. அவங்கள இன்னைக்கு நினைவு வரும். இதே தொகுதியில மணிநாடார் நான் வந்து 3 கோடிக்கு தர்றாங்கன்னா 2 கோடி ஒதுக்குறாங்கன்னா பஸ் ஸ்டாண்டு கட்டுவேன், இதை கட்டுவேன், இதான் என் வேலை, எனக்கு எக்ஸ்ட்ரா வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லாம மக்களுக்கு தண்ணி தேவைப்படுது, கூட்டு குடிநீர்னு ஒண்ணு கொண்டு வருவோம் அப்படின்னு சிரத்தை எடுத்து கொண்டு வந்ததுனால இன்னைக்கு நம்ம வெற்றி அடைந்தோம். அப்போ ஒரு மக்கள் பிரதிநிதியுடைய வேலை அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை மட்டும்தான் இல்லை, இல்லாத ஒன்றை பெற்றுக் கொடுப்பது.
அடிப்படை
அவங்க தான் இந்த மக்களுடைய மனதுல நிலை நிற்கப்படுவாங்க. இதுதான் உண்மை, நிதர்சன உண்மை. இவங்க அதை செய்ய மாட்டேங்காங்க. ஏன்னா என்ன அவனுக்கு ஓட்டே போடக்கூடாது. 500 ரூபா கொடுத்தேன் துட்டே தரலன்னா அவன் நல்லது செஞ்சிருக்கான்னு அர்த்தம். நீ இதை யோசி, திங்க் பண்ண ரூபாயை கூட வாங்கிட்டு போ. 500 ரூபா தந்தா நல்லது செஞ்சிருந்தா நான் ஓட்டு போட்டிருப்பேன்.
கண்டிப்பா.
ரூபாயே தராம இவன் ஏன் 1000 ரூபா தர்றான்? அப்ப திருடி இருக்கான், நல்லது செய்யல, ஓட்டு போடாதுங்க. நல்லா இருப்பீங்க, உங்க பாதம் தொட்டு கேட்க. இப்படி மாற்றம் வந்தாதான் நம்ம விளங்க முடியுமா ஒழிய மற்றபடி விளங்க முடியாது.
இப்ப அரசாங்கத்துக்கு நம்ம ஒரு ஸ்ட்ராங்கான கோரிக்கை வைக்கணும்.
ஆமா,
அதை நீங்க இப்ப நேரா சொல்லுங்க அவங்க கிட்ட. அரசாங்கத்தை நோக்கி.
அரசாங்கத்துக்கு அரசாங்கம் நல்லா புரிஞ்சுன்னு, அரசாங்கம் எங்களுடைய அத்தியாவசியம் எது, ஆடம்பரம் எதுங்கிறது உங்களுக்கு முதல் தெரியணும். எங்களுடைய அத்தியாவசியம் நீர், கல்வி, மருத்துவம், நல்ல சாலைகள், இதுதான் எங்களுடைய அத்தியாவசியம். இதனுடைய தன்மையை நீங்க சரியா செய்கிறீங்களா இல்லை அப்படின்னா இல்லை. பேஸ் மட்டும் சரியில்லாம மேல ஒரு தோற்றத்தை, ஒரு அருமையான ஒரு தோற்றத்தை காட்டி நாங்க பயங்கரமா செய்யணும் அப்படின்னு நீங்க நினைக்காதுங்க. அடிப்படைகளை எங்களுக்கு செய்யுங்க. நாங்க உங்களுக்கு யாரா இருந்தாலும், அது எந்த கட்சியா இருந்துட்டு போங்க, அது நான் சார்ந்த கட்சியா இருந்தாலும் சரி, எந்த கட்சியா இருந்தாலும் உண்மையாகவே தவறு என்றால் சுட்டி காட்டுவோம். அதான் எங்களுடைய கொள்கை. ஒரு 10 ஓராது இப்படி வந்தாதான், கேள்வி கேட்டாதான் பதில் பிறக்கும், நல்ல சமூகம் இருக்கும். கேள்வி கேட்டோன்னே எங்களை எதிரியா நினைச்சிடலாம், உங்களால ஒண்ணும் செய்ய முடியாது. அந்த கேள்வியை அதற்குள்ள பதிலாக தந்து அதை மேன்மையாக செய்தால்தான் நீங்க ஒரு நல்ல அரசாக இருக்க முடியும். உண்மையாகவே கூறுகிறேன். அதனால் அடிப்படை தேவையை செய்து விட அத்தியாவசிய தேவையை நீங்கள் நிறைவு செய்யுங்கள். எங்கள் பகுதிக்கு அத்தியாவசிய தேவையை நீர், நீர், நீர். அதை செய்தாலே நாங்கள் பிழைத்துக் கொள்வோம். விவசாயம் செய்து கூட நீங்கள் இலவசம் தர வேண்டும் என்று உங்களிடம் கையேந்தி நாங்கள் நிற்கவில்லை. எங்களுக்கு அத்தியாவசியத்தை தாங்கள், நாங்களே பிழைத்துக் கொள்வோம். அதனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் யார் வந்தாலும் சரி, அதை முன்னிறுத்துபவர்களுக்கே எங்கள் ஓட்டாக இருக்கும். இல்லை என்றால் புறக்கணிக்கப்படுவார்கள். புறக்கணிக்கப்பட வைப்போம். தொடர்ந்து டெல்டா பகுதி மக்கள் மாதிரி 10 ஊர் சேர்ந்தாவது போராடுவோம். எங்கள் பகுதியினுடைய நீர் வாழ்வாதாரத்தை மீட்டெடுப்போம்.
நீரின்றி அமையாத உலகு. அதுபோல நீருக்காக தன்னோட சுய சந்தோஷங்களையும் கஷ்டங்களையும் தவிர்த்து விட்டு பொதுமக்களுக்காக சேவைக்காக சேவையாற்றின சகோதரர் லூர்துமணி அவர்களுக்கு பேட்டி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. அரசாங்கம் வந்து எங்களோட மக்களோட வாழ் சுவாசம் மாதிரி நீர், நீரின்றி அமையாத உலகு. ஒரு 3 பங்கு நீர், ஒரு பங்கு தான் நிலம். அப்போ அடிப்படையிலே நம்ம நீர் நமக்கு அதிகமா தேவைப்படுதுங்கிறதுனால இறைவன் படைப்புலேயே அப்படி இருக்கு.
படைப்பிலே உண்மைதான்.
ஒரு கோரிக்கையை வச்சு நீருக்காக போராடும் ஒவ்வொரு நீர் போராளிகளுக்கும் நன்றிகள் கூறி அரசாங்கத்திடம் நீங்கள் வைக்கும் கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் என்ற வேண்டுதலுடன் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறோம். நன்றிகள் பல.